நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள்,
சுப்பமே நாங்கள் 1000 பேர் ஐயமார்கள், 1000 பேர் ஒன்று கூட்டியிருப்போம் அரியப்பூர் கோட்டை செல்வோம்.
1000 பேர் ஒன்று கூடி நாங்கள் அரியப்பூர் கோட்டை செல்வோம்.
அதோ நல்லது செய்யுது பாருங்க, அதோ நல்லது செய்யுது பாருங்க, அரியப்பூர் ராஜன் கோட்டை.
அதோட தெரிவித்து பாருங்கள் அரியப்பூர் ராஜன் கோட்டை
ஓடி வாரோம் ஐயமார்கள்.
ஓடி வாரம் ஐயன்மார்கள். எப்படி?
ஆரியப்பூர் ராஜன் கோட்டைக்கு வந்துட்டா மாமாவை சந்தை சிரிக்கு ஒண்ணுமிடா.
ஆமா, சந்திக்க வேண்டும் மாமா.
மாமா மாமா
மாமோய்
சரண சரணோ மாமா சரணோ மாமா, ஸ்ரீரங்கத்து தப்பி தபானுக்கு
சரண சரணமையா சரணமையா, நாங்கள் ஸ்ரீரங்கத்து ஐயன்மார்கள் சரணமையா.
சுத்தி வலமு வந்து வலமு வந்து இப்போ அதோ சரணோ மாமா சரணோ மாமா
சுற்றி வளமாய் வந்து வளமாய் வந்து அங்கே ஸ்ரீரங்கத்து பாவத்தங்க ஐயன்மார்கள்
சரண சரணோ மாமா
சரணமையா.
மாமா.
வாங்க, ஆட்டிட்டு இருக்காரு.
ஐயோ, அது வணக்கம் என்று சொல்ல வேண்டும் மாப்பிள்ளை.
அது யம தர்மம் போட்டாச்சு. ஐயோ அதை சொல்லப்படா
வாங்க மாமா.
மாப்பிள்ளை, ஐயோ அப்படி சொல்லக்கூடாது மாப்பிள்ளை, வணக்கம் என்று சொல்ல வேண்டும்
வணக்க மாமா. ஐயோ அவரை கொண்டாந்து சொன்னாருங்க உயிரை புடிச்சிட்டு போயிருவான். சாமி சாமி அதை சொல்லாதீங்க மாமா, நமக்கு செடிக்கிற மாமா.
மாப்பிள்ளை. சரி, அது அப்படி சொல்லக்கூடாது மாப்பிள்ளை, நமஸ்கரித்தது சரிதானா என்று சொல்ல வேண்டும்.
சோசோ நீ பந்தல பண்ணுற மாமா.
பந்தல்ல பண்ணா கிழிச்சு விட்டுரு பந்தல.
கிளிக்குமா
அது இல்ல மாப்பிள்ளை, வந்தனம் பண்றது சரிதானா என்று சொல்ல வேண்டும் மாப்பிள்ளை.
மாமா? கிளியா அந்த பச்சைக்கிளி அப்படித்தானே மாமா?
மாப்பிள்ளை வந்தனம் பண்ணுகிறேன்னு சொல்ல வேண்டும்.
இல்ல கிளிக்குன்னு சொன்னீங்கல்ல.
மாமனுக்கு ஆர்வம் வந்து ஏறாத பக்கம் மேல ஏறிடுவாரு.
எனக்கு யாரெல்லாமே நடக்குதா?
சோபனம் கொட்டுறதுக்கு ஆர்வம் வந்துருச்சு
ஐயோ சீக்கிரம் சீக்கிரம் கொட்டுடா.
மாமா.
ஏமா
நோக்கி சோபனம் கொட்ட தெரியுமோ?
எனக்கு தெரியும், நீனே சொல்லி தரணும்.
நான் சொல்லி தர்றேன், நான் தருவேன்,
நான் யாருக்குடா சொல்லி இருக்கிறேன்?
நான் சொல்லி கொடுப்பேன். சோபனம் அப்படியே சொல்லணும்.
எப்படி?
மாமா, இது சோபனம் அல்ல, இது ராகத்தை பிடிக்கிறது.
இது சோமனம் அல்ல, ராகத்தை பிடிக்கிறது.
சோபனம சோபனமே சோப சோபனம் தமிழ் பாட.
சோபனமே சோபனமே சோழ சதுக்கு கேதனமே சோழ சதுக்கு கேதனமே.
சோர தோத்துக்கு வேதனை.
இன்னைக்கு இட்லி தோசைக்கே வேதனை வேதனை ஆயிடுச்சு. ஏன்னா எங்க எல்லாம் ஆட்டுக்கல் இல்லை, அதனால கடைக்கு போவோம், மாவு வாங்கிட்டு வர 3 தோசை ஊத்த.
எப்ப நம்ம தலையெடுத்துமோ சோழ சோத்துக்கு வேதனை வந்துருச்சு.
தம்பி தலையெடுத்த பட்டி பால்,
சரி சரி, குட் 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 குட்.
அதனால வேற அதுலேடா மாத்தி மாத்தி போடலாமா?
போலாமே.
சோபனமா சோபனமா சோறு தின்னா வரும்.
வச்சாதடா அக்கறை நாரி போயிடுடா. அங்க உள்ள நாத்து மடிக்குது இல்ல,
நார் வச்சுட்டேலா?
நாரை வச்சுட்டு போயிட்டாங்கடா.
ஒரு நார் வச்சுட்டு போயிட்டாளா?
ஆமாடா.
சரி வேண்டாம், வேற மாத்தி போடலாம்.
எப்படி
அரிசி வேணும், பருப்பு வேணும், அதுக்கு தக்கல நெப்பா வேணும்,
வேணும் பருப்பு வேணும், அதுக்கு தக்கன நெய் வேணும்,
இஞ்சி கத்திரிக்காய் வேணும், பிறகு உருண்டி முழுக்க வேணும்,
இஞ்சி கத்திரிக்காய் வேணும், பிறகு எட்லையே.
இவன் என்னடா தொடவுற, கையொட்டு தடவுறான்டா.
கையை விடுற, கையை கையில விடுறா.
நல்ல வேலைடா.
அங்க கொண்டு போய் வச்சா
என் தம்பி என்னடா தடவுற?
சொல்லுங்க மாமா. தடவரு எட்லையே, குச்சி குச்சி கிடைக்கல.
அது எட்டாதுடா. நான் செய்யற வேலையை வந்தேன்னா அதவே செய்யறாரு தான் இங்க நின்றுட்டேன்.
ஓஹோ.
அது என்ன சரி போயிட்டு போகுது.
அது வேண்டாம்.
கோமனு கொட்டியாச்சு.
சோபன குட்டியாச்சு குட்டி.
எனக்கு குத்தி வேணுமடா. உதுபத்தி குலத்துவ மாதிரி.
ஓஹோ, நான் நாட்டிய குட்டி, ரம்பை ஊர்வதிச்சு குலத்தம்பை மாதிரி.
ஓஹோ இல்லடா, நம்ம தொல்லை தொல்லுன்னு தொக்கு வேலையாட்டா.
ஐயா இன்னைக்கு நல்ல தொழு தொழுன்னு.
ஆனா நம்ம ஏத்துட்டு போய் வந்திருக்காருடா.
ஐயா முழு முழுன்னு
ஆமா, கூட்டிட்டு வாடான்னு சொன்னேன். ஆத்துலயே விட்டுட்டு வந்துட்டாரு.
அதுல விட்டாளா?
ஆமா,
இப்ப வரல.
எல்லாம் ஏமாந்து போயிட்டுட்டா.
சரி, வந்ததை வச்சு பண்ணுவோம்.
சரி கூட்டிட்டு வாடா.
உங்களுக்காக அப்படியே லட்டு லட்டாட்ட
எனக்காக தாத்தா
உருண்டையாவா ஈ வைக்குமா மஞ்சளா?
உருண்டையா அதெல்லாம் மத்த போட்டு கடையலாம்,
மத்தியான தலையை வச்சு படுக்கலாம்.
படுக்கலாம், சொப்பு போட்டு மோக்கலாம்.
சரி கூட்டிட்டு வா.
யாரங்க
எங்கே வது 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 வது.
எப்படி பாத்தீங்களா? எப்படி
மாமா
ஏன்
எப்போ வந்தீங்க மாமா?
குட்டியா குட்டி எப்படி?
நான் உனக்கு முன்னாடி வந்துட்டேன்.
நல்லா இருக்கீங்களா
நானாத்தான் கேட்கிறேன்.
மாமா? சாப்பிட்டீங்களா? ம்
நல்லா பழுப்பு ஜாதம்.
ம்.
ஐயோ இடிக்காதடா, போய் அங்க இடிக்கி.
எதுக்கு மாமா என்னை கூப்பிட்டீங்க?
நீ வந்து பரதநாட்டியம் ஆடணும்.
எப்படி ஆடணும்?
எப்படி ஆடணும்? நீ எப்படி ஆடணும்?
ஆ
நான் கீழே உட்காந்து பாக்கு. ஏ பிரதப்பு, ஏ பிரதப்பு,
கம்முன்னு மாமா.
ஏ நீ அங்கெல்லாம் பார்க்க கூடாதுடா. நான் பாடுவா. நான் பிடிக்கிறேன்னு அங்க போய் விழுந்துருப்பியே.
இப்போ அங்கிட்டு போ.
ஐயோ நல்ல குட்டிடா. அட பாடாண்டா.
சொல்லு மாமா.
ஐயோ அட பாட சொல்றியா?
பாடுறா.
மாதவி பொன்மையிலாய் தொகை விரித்தால் வண்ண மையிட்ட கண் மலர்ந்து தூது விடுத்தார். நல்ல மாதவி பொன்மையிலாய் தொகை விரித்தால் வண்ண கண்ணிட்ட கண் மலர்ந்து தூது விடுத்தாள். காதல் மழை பொழியும் கார்முகிலால் அவள் காதலன் நான் இருக்க பேரலிலா நல்ல மாதவி பொன்மையிலாய் யோகை விரித்தாள். அண்ண மையிட்ட கண் மலர்ந்து தூது விடுத்தாள். மாதவி பொன்மையிலாய் தொகை விரித்தாள். வண்ண மையிட்ட கண் மலர்ந்து தூது விடுத்தாள். காதல் மலை பொழியும் கார்முகிலால், காதல் மலை பொழியும் கார்முகிலால் அவள் காதலன் நான் இருக்க பேரலிலா நல்ல மாதவி பொன்மையிலாய் தொகை விரித்தாள். வண்ண மையிட்ட கண் மலர்ந்து தூது விடுத்தாள்.
ஏண்டா இதே என்ன முடிஞ்சு போச்சா?
எப்படி மாமா? இல்ல இல்ல, முடிஞ்சு போச்சு.
ஏய்
மாமா
ஏய் அடே ஏய் அடே இல்லடா கிட்ட வாயில யாரோ அடே பாச்சு வாயில வருது அடியா.
மாமா எந்திரிங்க மாமா.
ஏன் நீதான் மாமா கேட்டீங்க?
ஐயோ ஏண்டா ஏண்டா இல்ல
மாமா மாமா மாமா
டேய், இது ரொம்ப நம்மளுக்கு சிந்த பண்ணுதுடா.
மாமா மாமா.
பெண் ஆடி ஆட்டம் சங்கீதம் முறைப்படி
ஆட்டம் முறைப்படி.
முதியவர்களுக்கெல்லாம் பிடிக்கும்.
நீ யாரு மாமா?
யார்?
நீ யாரு?
நானா?
ஆ
இளைஞரே
என்னை பார்த்தா தெரியல?
இல்ல தான் தெரியுது.
தெரியுமா?
தெரியுது மாமா. இல்லம் வெட்டு மொட்டு
பின்ன என்ன மொட்டு?
நல்லா இருக்கு மாமா.
சரி சரி போயிட்டு போகுது. நீ வந்து டப்பாரு போடும்.
எனக்கு தெரியாது.
தெரியாதா? ஏண்டா?
நீ சொல்லி கொடுத்தா செய்ய.
சரி சரி. ஐயோ, என்ன நம்ம மந்திர கோளுக்கு மாட்டேங்குது.
ஏன் மாமா? சொல்லுங்க மாமா, பாடுங்க.
சின்ன ராசாவே நட்டுக்காலி என்ன கடிக்குது, அதை பார்க்காமே உங்க வீட்டு நாயை குலைக்குது. அங்க குலைக்கிற நாயை கடிக்காது, அங்க கடிக்கிற நாய்
ஒழுப்ப ஒழுப்ப
ஒழுப்ப.
அப்படியே நாய் உழைக்க.
என்ன வாடுற?
வேற பாட்டு பாடு மாமா.
அதை பார்த்தா
வேற பாட்டு பாடுங்க மாமா.
ஐயோ இது நல்லா இல்ல.
நல்லா.
குறுக்கு சிறுத்தவழி நீ குந்திக்கிட்டு பேண்டவழி அந்த பொட்டிக்கரை ஒட்டிக்கிட்டு பார்க்கல ஓடி போனவளே.
எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல, வேற பாட்டு பாடு.
அது சிறுத்தவன் இல்ல, பெருத்தவன்.
பாட்டா பல் பல் பல்
என்ன பல்பல் போட போற?
ஆம்பளா?
மாம்பல் அபல்.
சரி போயிட்டு போதே.
வேற பாட்டு பாடு.
குததோது கொஞ்ச மல்லி ஆத புதித்தே பஞ்சாமல்லி ஆச்ச கொத்தமல்லி.
ஏய் மாமா, ஏய் ஈ போடுவியா?
ஏண்டா அடிச்சு? ஐயோ
போடுவியா? ஈ போடுவியா?
என்ற டேய், இது வேணும்னே நீ ஏன்டா கொடுக்குற?
என்ன ஈ போடுவியா?
இதை கண்ட பக்கம் வச்சிடக்கூடாது.
ஆமா, ஈ போடுவியா மாமா?
நான் எதுவும் போடுவேன்.
ஆ சரி.
நான் நாக்கு போட்டாலும் போடுவேன் தவிர நான் ஈ போட மாட்டேன்.
ஏன் போடாத.
ஆமா, அட சங்கத்துல நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்ல, உங்களுக்கு சங்கத்துல சொல்லி கொடுத்தேன்ல, ஒரே எழுத்துல
இது அதைத்தான் சொல்லி முடிச்சிட்டேனே.
இன்னொரு பாட்டு சொல்லி கொடுத்தேன்ல, அண்ணாமலை அண்ணாமலை.
என்னது?
மாமா மறந்துருச்சு.
அண்ணாமலை அண்ணாமலை அண்ணன் இல்லாமலே
ஏய்
அண்ணன் தம்பி
அண்ணன் தண்ணி
தண்ணியே என்னமா தெரியல எனக்கு.
தண்ணி தண்ணி.
போ ஷோ, வாயில வெளிக்கு வர மாட்டேங்குது.
ஏய் வாயில வெளிக்க வருதா?
அம்மா என்ன பண்ணிடா?
ஐயோ
ஐயா ஐயா, அவர் கூப்பிடானே.
அடிச்சேன்னு வச்சுக்க, அப்படியே அத்தி அரைச்சு முடிய பாத்துக்க. ஆளுல பாரு வலிக்குது. ஏன் அத்தை மையன் வந்தா
எங்க வந்தவன்? எங்க இங்க எங்க வந்தவன்?
என் பக்கத்துல நின்னா
எப்படி நின்னா?
எதுக்கு வந்து
முறைச்சு என்ன பாத்துக்கிட்டு
என்ன மோசி பார்த்துக்கிட்டா.
அவன் முன்னாலேயே போனா. அத்தை மையன் வந்தா என் பக்கத்துல நின்னா முறைச்சு என்ன பாத்துக்கிட்டு முன்னாலேயே போன, முன்னாலேயே போனா. நானே நானே படத்திலே நானே நானே அத்தை மையன் வந்தா என் பக்கத்துல நின்னா.
இல்ல.
அத்தங்கரை ஓரத்திலே அது சாயிரத்திலே, அத்தங்கரை ஓரத்திலே அது சாயிரத்திலே, அசகனது போகையிலே அவன் மனசத்தான் பறி கொடுத்தான். அசகனது போகையிலே அவன் மனசத்தான் பறி கொடுத்தான். நானே நானே படத்திலே நானே நானே படத்திலே. அத்தமைய வந்தா என் பக்கத்துல மூணு சாமத்திலே நான்.
நொற கிளம்புது பாரு.
ஓடியே போயிட்டியா?
நீ ஒரு பாட்டு பாடு.
மாமா ஓடி போயிட்டாரு.
உழுவுது மாமா, உழுவுது.
ஒரு பாட்டு பாடு மாமா.
ஏய் இங்க பாரு.
உழுகூடாதீங்க.
ஐயோ கருமா. என்ன வெதர் எடுத்து பண்ணிட்டு கத்தி கிடக்குற?
உரும்புற உழுகி விடாதீங்க.
ஆமா,
உழுகு.
இங்க வார இடத்தையும் பண்ணிட்டேன்.
ஏன்னா அந்த படத்துல எப்படின்னா வர்ற
எங்க அண்ணன் கேக்குறாரு மாமா, சொல்லுங்க.
ஐயோ ச்சே.
ஓ இத மூடு, அதெல்லாம் மூடி விடு, மண்ணம் போட்டு.
எல்லாம் மூடிட்டே இருக்குதுவா, மூடாமையா இருக்குது.
ஏன் மாமா என்ன நானும் ஆட
ஆமா, என்ன அது?
ஏன் ஒழுகுட்டீங்க?
மாட்டேப்பா.
அது என்னமோ தெரியல, ஆட்டத்தை பார்த்தது அது பாட்டுக்கு
என்ன உழவ விடுற அப்படி?
எனக்கு நிக்கிறது இல்லை.
ஐயா
ஆட்டத்தை பார்த்தா ஒழுகிறது மாமா.
ஏ மாமா பார்த்ததுக்கே எப்படின்னா
என்ன செஞ்சா இப்படி?
பார்த்ததுக்கே இப்படி வேண்டாம். சரி போயிட்டு போகுது, சரி சரி போயிட்டு போகுது.
நான் மண்ணை போட்டு மூடு.
நீ ஆடி ஆட்டா.
ஏய் போதும் போ, போதும் போ. ஏய் போடு.
ஏன் ஏன் நாயா கடிக்கிற?
என்ன ஏன் ஏன் கிடக்குற? ஏய் போடு போ. போமா மாட்டு.
மாமா மைக்கு, மாமா மைக்கு கணக்கா வைக்கிறது வாய. மைக் எங்க இருக்குது? மைக்கு
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
நான் அழாட கண்ணி பொண்ணு, நான் ரோசா கண்ணு. நான் அழாட கண்ணி பொண்ணு, நான்
எங்கடா புண்ணியக்கானா?
போச்சு
கரண்டு போயில ஏறி ஏறி வந்து
போச்சு, அவ்வளவுதான்.
போட்டு போ, நான் ஆத்துல போய் பார்த்துக்கிறேன்.
அவ்வளவுதான்.
எந்த ஏன் புண்ணிய போட்டுட்ட கட்டு புண்டாயிட்டுனா. அப்ப பட்டு சுப்பா பட்டு சுப்பா பட்டு நாங்கள் அஞ்சிரம் பேர் அஞ்சர்மார்கள் அஞ்சர்மார்கள்
அப்ப பாட்டு சும்மா பட்டு சும்மா பட்டு நாங்கள் ஐயரமார் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்
ஆயிரம் பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி இப்போ அரியா மலா கோட்டை தேடி போறோம்.
அதிரமர் ஒன்று கூடி ஒன்று கூடி நாங்கள் அரிய மலகோட்டை தேடி வரோம்.
அதோ தெரியுதுமா தெரியுது பாருங்கள் அரியா மலா கோட்டை மாலா கோட்டை.
தெரியுதுமா தெரியுதுமா நமது அரிய மலக்கோட்டை மலக்கோட்டை.
எட்டு சுத்துக்கள் கோட்டையா கல்கோட்டையா அவங்க எத்தனை மண்டகமா மண்டகமா.
அப்படி எந்த சொத்து கல்கோட்டையா கல்கோட்டையா அங்கே கல்கோட்டை மண்டகமா மண்டகமா.
பத்து சுத்துக்கள் கோட்டையா கல்கோட்டையா அவங்க மாந்தர மண்டகமா மண்டகமா.
அப்படி 10 சொத்து கல்கோட்டையா கல்கோட்டையா அங்கே பம்பரத மண்டகமா மண்டகமா.
ஓடுவோம் என்னையா ஓடி வர அங்கே இருப்பார்கள் அங்கே இருப்பார்கள். மாமா மாமா போங்க மாமா,
அரமனை வித்து வரல, சரி பண்ணிட்டு வா.
நான் அது தேடி போக மாமா, நான் பாரு மாமா
மாமா
மாமா மாமாவா.
போய் மாமா.
சரி சரி.